என்ன தான் கல்யாண பந்தியில் நிறையா ஐட்டம் இருந்தாலும் இந்த ரசம் மட்டும் ஆனால் இன்னும் கொஞ்சம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். அந்த கல்யாண ரசம் எப்படி வீட்டில் சிம்பிளாக பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாமா? இந்த ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த கல்யாண ரசத்துக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு பேனில் 1 ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வெந்தயம் போட்டுட்டு 6 பல் பூண்டை அப்படியே தோலோடு எடுத்துக்கோங்க. வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூடயே 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்ததும் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தை 2.5 தக்காளியும் அரைச்சி பியூரியாக சேர்த்துட்டு இது கூடயே நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு துவரம் பருப்பை வெறும் உப்பும் மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இது நல்லா கொதி வரணும். இந்த மாதிரி கொதித்து வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இன்னும் 2 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இது கூட இன்னும் டேஸ்ட்டுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதுக்கு நல்லா கொதித்து வந்தது. இதுக்கு ஒரு தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாயெல்லாம் போட்டு தாளித்து இதில் மாற்றிடுங்க. ஃபைனலாக கொத்தமல்லி கீரை போட்டு இறக்குனிங்கன்னா அட்டகாசமான கல்யாண ரசம் ரெடி ஆயிரும். இது சுட சுட சாதத்து கூட அப்படியே நம்ம வீட்டில் செய்யும் போது அதுக்கு ஒரு வாழைக்காய் வறுவல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.